கும்பகோண அருகே வீரராகவபுரம் புனித ஜெபமாலை மாதா ஆலயத்தில் பதினேழாம் ஆண்டு தேர் பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே திருவிடை மருதூர் தாலுகா வீரராகவபுரம் கிராமத்தில் உள்ள புனித ஜெபமாலை மாதா ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர் பவனி வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம் அதன்படி பதினேழாம் ஆண்டு விழா கடந்த பதினோராம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்கு தந்தை எட்வர்ட் உதவி பங்கு தந்தை ஆண்ட்ரோ பிரிவின் ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடியேற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருள் தந்தையர்களால் செபமாலை நவநாள் செபம் கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன முன்னதாக நேற்று காலை திருப்பலி மற்றும் அருள் செபஸ்தியார் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுறை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித ஜெபமாலை மாதா மாதா் அந்தோனியார் ஐந்து ஆடம்பர தேரில் எழுந்துள்ள தேர்பவனி வாட வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது தேர் பவனியின் போது கிறிஸ்தவ குடும்பத்தினர் உப்பு மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர் இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் நாட்டாண்மைகள் பஞ்சாயத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் கிராமவாசிகள் விழா குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்